இப்ப ஜோசியரை பிரபலப்படுத்துறாங்களா? அவருக்கு ரெண்டு மூணு இவங்க ஒரு கோயில் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க, அவங்க ஒரு கோயில் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க. சும்மா ஒரு கொஞ்ச நேரம் நம்ம பார்த்ததுக்கு அப்போ நம்ம உலகம் பூரா ஜோதிடத்துல வந்து ஆறு சூரிய பிரசனத்துல ஆதினமா ஒரு காலத்தை நம்ம வச்சிருந்தோம் பாத்துங்க. ஆதினம் சூரிய பிரசனத்துக்குன்னு ஒரு ஆதினம் உருவாக்கிறவங்க. ஏன் அப்படின்னா அந்த ஆதினம்னு ஒரு குரூப் நம்ம சேர்ந்து சோழி படிச்சவங்க எல்லாம் ஒரு குரூப் ஆயிட்டா எந்தெந்த ஊர்ல கோயில் பிரசனம் நடக்குதோ அதுக்கு நாம தான் வரணுங்கிறது இல்லைங்க. அதுக்கு உண்டான பாடம் கப்பிச்சு அவங்க எல்லாம் ரெடி பண்ணுங்க. அவங்க போய் அந்த கோயிலை சரி பண்றதுக்கு ஆதினத்தை கிட்ட சொன்னாலே நீங்க போய் செஞ்சு வரலாம்ல.
ஐயா சொல்றாரு, இந்த மடாதிபதி குடில் சொல்றாங்களா, குடில் ஆதீன குடில்
மடாதிபதி ஆஹ்
அது மாதிரி ஆதீனம்.
மாதிரி உற்பத்தி பண்ணிடலாங்கிற.
இப்ப நீங்க கேரளாவில மட்டும்தான் சோழி பிரசனம் போய் கூட்டிட்டு வந்து பண்ணணுங்கிறீங்க. சப்போஸ் அவங்கனால போறக்கோ இவ்வளவு பணம் கொடுக்கறக்கோ முடியலன்னா நம்ம தமிழ்நாட்டிலே இந்த கலையை கத்துக்கிறோம்ல, அப்ப இதே நாமும் ஒரு ஆதினங்கிற ஒரு மாடாதிபதியை உருவாக்கிட்டா, நீங்க மாடாதிபதிங்கிற ஒரு சங்கத்தை உருவாக்கிட்டா அந்த சங்கத்துல போய் நீங்க யாருக்கு சொன்னாலும் எந்த கோயிலுக்கு வரணுமோ அங்க வந்து நம்ம போய் பார்த்து அந்த கோயிலை சரி பண்ணிடலாம்லங்கிற.
ஏன்னா ஆதீனங்களை பேர்ல வந்து பல விஷயங்கள் வந்து நடக்குதுன்னு தெரியும். அது வந்து ஒரு முக்கியமா கொண்டு போகும் அடுத்த கட்டத்துக்கு வெளியே வரும்.
சரி,
அதனால
அதாவது அதனாலதான் சொல்றேன், உன் கை நம்பி உயர்ந்திட பாரு, உனக்கென எழுது ஒரு வரலாறு, உனக்குள்ளே சக்தி இருக்கு அதை உசிப்பட வழிபாருன்னு சொல்றேன்.
அடுத்து பேசுங்க.
நம்ம கையிலேயே திறமை வச்சுக்கிட்டு எதுக்கு தெருவுற நெய் களையணும்? நம்ம திறமை எத்தனையோ திறமையை படிச்சு நம்மளே உருவாக்கி நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்கு நம்ம பெருமை தேடிக்கிறதுக்கு நம்ம மக்களுக்கு நம்ம சோழி பிரசனத்தை காசு பணம் இல்லாம கூட நம்ம இலவசமா சொல்லிக் கொடுப்போம். இதுல என்ன புரிஞ்சா உங்களுக்கு? அந்த சோழி பிரசனத்தை இலவசமா சொல்லி அந்த கலையை இலவசமா சொல்லிக் கொடுப்போம். புரிஞ்சுங்களாமா?
இப்போ வந்து அம்மா சொன்னாங்க குலதெய்வ கோயிலை வந்து புதுப்பிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஐயாவும் சொன்னாரு. இப்ப நாங்க பாத்தீங்கன்னா என்னுடைய பிறந்த வீட்டு குலதெய்வ கோயிலு, புகுந்த வீட்டு குலதெய்வ கோயிலு, ரெண்டு கோயிலுக்குமே கும்பாபிஷேகம் பண்ணோம். கும்பாபிஷேகம் புதுசா கோபுரம் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணோம். அந்த கும்பாபிஷேக செலவுல எங்களால முடிஞ்சது பொருள் வாங்கி கொடுக்கறது, நவக்க ரத்தனங்கள் வாங்கி போடுறது. அப்புறமேலு வந்து பாத்தீங்கன்னா எங்க ஹஸ்பண்ட் வீட்டு குலதெய்வ கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க தீபாலங்காரம் காட்டுற செட் எல்லாம் வாங்கி கொடுக்கறது, மணி வாங்கி கொடுக்கறது, நிறைய பொருள்களும் வாங்கி கொடுக்குறோம். மாசம் மாசம் அமாவாசை கோயிலுக்கு இந்த மாதிரி எல்லா இதுக்குமே போறோம். ஆனா ஏன் வந்து எனக்கு இப்ப அந்த குலதெய்வ அருள் இருக்குதா இல்லையான்னு எப்படி பாக்குறது?
தெரியும், இப்ப தெரியும் வச்சால ஏன் இல்லப்பா மைக்கில் இருக்கிற ஏன்பா ரெண்டாயிரம் ரூபாய் அம்மா சொல்லி அனுப்பணுமா? இந்த அனுப்புறேன். அதாவது இப்ப நீங்க அம்மா இங்க பாருங்க, குலதெய்வ அருள் இருக்குதா இல்லையாங்கிறாங்க. நீங்க எந்த குலதெய்வ அருள் இருக்குதா இல்லையான்னு கேக்குறாங்க. இவங்களுக்கு இருக்குதா நம்ம தெரிஞ்சுக்கலாமா? அம்மா உங்களுக்கு இருக்குதா இல்லையா நம்ம தெரிஞ்சுக்கலாமா?
கேட்கறேன் ஐயா, கேட்கறேன். பக்கத்துல சொல்லி எப்படி
அம்மா, இவங்களுக்கு குலதெய்வ அருள் இருக்குதா இல்லையாங்கிறது இப்ப தெரியுது. அம்மா, நூத்தி எட்டுக்குள்ள நம்பர் சொல்லுங்க.
அறுபத்தி ஒண்ணு அறுபத்தி ஒண்ணு
உங்க நட்சத்திரம் சொல்லுங்க.
பரணி.
உங்க என்ன லக்னம் நீங்க?
கடகம்.
கடக லக்னம். இப்ப நீங்க சொன்னது எவ்வளவுங்க?
அறுபத்தி ஒண்ணு.
இப்ப இவங்க சொன்னதுல குலதெய்வ அருள் இருக்குதா இல்லையாங்கிறத உங்களால சொல்ல முடியுமா? அவங்க பரணி நட்சத்திரம் சொன்னாங்க, அப்புறம் மேசராசி சொன்னீங்க, அப்புறம் அறுபத்தி ஒண்ணாம் நம்பர் சொல்லியிருக்காங்க நூத்தி எட்டுக்குள்ள.
மேசம்.
இப்ப இவங்க குலதெய்வ அருள் இருக்குதா இல்லையான்னு சொல்லுங்களேன்,
அறுபத்தி ஒண்ணு ஏழாம் நம்பர் கேது.
கேது அது வந்து நட்சத்திரம் ஒண்ணும் இல்லை.
ஆ, ஆறு மேச வந்து கேது.
கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. குலதெய்வ அருள் இருக்குதா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க. கடக லக்னம் அவங்க
சந்திரன் இருக்காங்களா?
நம்பர் பெண் தெய்வம்
பெண் தெய்வம் குலதெய்வம், பெண் தெய்வம் குலதெய்வம்.
ஏழு நம்பர் தான் ஏழு ஆறு தான்.
இதெல்லாம் போச்சு.
அவங்க எது வரைக்கும் வரணுமோ அது வரைக்கும் வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் உள்ள போனா எடுத்துடல விஷயத்த.
கேது கேதுங்கிறது கொஞ்சம் தடை காட்டு இருந்தாலும் விநாயகருடைய அது அனுகிரகத்தால கிடைக்குமா.
சரி, இப்போ ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இவங்க குலதெய்வ அனுகிரகம் இருக்கு, ஆனா சாமியை கட்டி போட்ட மாதிரி இருக்குது, வீட்டு வாசலுக்குள்ள உள்ள வரல. ஆனா எல்லா புண்ணியமும் அவங்க செஞ்சு வச்சுட்டாங்க.
ஆமா.
சாமி ஏதோ கட்டி போட்டாங்க, புரியுதுங்களா? அந்த கட்டி போடுறதுனால இவங்க கோயில்ல அனுகிரகம் இவங்களுக்கு இருக்குது, உடம்புக்குள்ள பாஸ் ஆகல. அது காரணம் என்னன்னா, குலதெய்வ அனுகிரகம் இருக்குதுன்னு சொல்றதுக்கு நூத்தி எட்டுக்குள்ள ஒரு நம்பர் கேட்டேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னா அறுபத்தி ஒண்ணு சொன்னாங்க. அறுபத்தி ஒண்ணுன்னா ஆறு ஒண்ணு எவ்வளவு சொன்னீங்க? சரி, கடகலக்கணத்துக்கு அஞ்சாம் இட குலதெய்வத்துக்கு என்ன தெய்வம் வருது? செவ்வாய். செவ்வாயோட கடவுள் என்ன? முருகன். அப்ப செவ்வாய் திசை எத்தனை வருஷம்? அப்ப ஏழு வருஷம் கரெக்டா வந்துருச்சு. அங்கேயே ராகு கேது உச்சமா இருக்கிறதுனால தடை மட்டும் தான் இருக்குது. அப்ப ராகு கேது சிலை செஞ்சு கொண்டு போய் அரச மரத்தட்டுல வச்சுட்டு குலதெய்வத்தை போய் அவங்க சாமி அம்மை அழைச்சு ஒரு அஞ்சு எலுமிச்சை பழச்சு வச்சு வெத்தலை பாக்கு வச்சு சாமியை நீங்க வீட்டு கூப்பிட்டீங்கன்னா இந்த ராகு கேது சிலையை செஞ்சு அதுக்கு எல்லா அபிஷேகம் பண்ணி அரசு வேம்பம் இருக்கிற இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க குலதெய்வ கோயில போய் வெத்தலை வாக்கு அஞ்சு எலுமிச்சை பழம் வச்சு அம்மா தாயி என்ற வீட்டுக்கு எல்லா தடையும் நீக்கிட்ட நீ சந்தோஷமா வாமானா ஆறு ஒண்ணு ஏழு செவ்வாயோட ஆதிக்கம் வந்துரு தெய்வம். எப்படி?
உண்மையாலுமே அறுபத்தி நீங்க ஒரு நூத்தி எட்டுல சொல்ல சொன்னீங்க, டக்குன்னு எனக்கு வந்ததை சொல்லிட்டேன், யோசிச்சுலாம் சொல்லல. அப்புறமே தான் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஐயோ ஏழு வருதுல கேதோட கேதுவோட ஆதிக்கமேன்னு நான் நினைச்சேன். அப்புறம் பார்த்தா அதுல இருந்து செவ்வாயோட இருக்கு பாசிட்டிவான ஒரு இதா சொல்லுவோம். எப்படி ஒரு நிஜமான ஒரு விஷயத்த சொல்றீங்க, சிறப்பா இருக்கு உண்மையாலுமே.
ஆஹ் அவர்தான் இருக்கிறாங்க. உண்மைக்கு சிலுக்கணும் இல்லைங்களா? உண்மைக்கு வந்து சிலுக்கணும் உடம்பு. கோயிலுக்குள்ள போனா புது தெய்வம் போனா உடம்பு முறுக்குது இல்லையா? அது மாதிரி சிலுக்கணும். ஏன் அப்படின்னா நீங்க கடகலக்கணம்னு சொல்லும் போதே நீங்க டக்குன்னு புடிச்சு போய் பார்த்தேன். கடகத்துக்கு அஞ்சாறு வீடு செவ்வாய் வீடு, அவங்க செவ்வாயை தொட்டுட்டாங்க. ஏன் வேற நம்பர் சொல்லிருக்கலாம்ல? அப்ப வாயில வரக்கூடிய நிமித்த பிரசன்னம் கூட அவங்களோட பேசிட்டு தான் இருக்குது, நாம தான் உணரல.
என்னங்க ஐயா, அவங்களோட அது பேசிட்டே இருக்கு. அப்போ ஒவ்வொரு தெய்வங்களும் அவங்களுக்கு சாதகமா இருக்கு. அப்ப அது ஏன் வந்து அந்த கேதுவா வந்ததுனால நான் ஏன் சொன்னேன், யாரோ முன்னோர்கள் பாம்படிச்சு கொண்டிருக்காங்க. அந்த பாம்படிச்சு கொண்டதுனால அது சாபம் இருக்குது. என்னை இவ்வளவு தூரம் அடிச்சு கொள்றீங்க, நான் உனக்கு என்ன பாவம் செஞ்சேன், போ உன்ற குலத்துக்கே நான் வம்ச விருத்தி பண்ண மாட்டேங்குது. அப்ப வம்சம்னா அஞ்சாம் பாவம். அப்ப ராகுகேது சிலையை கருங்கல்ல உருவாக்கி அதை வீட்டுல ஒரு மூணு நாள் நவதானியத்தை ஊற வச்சு அதை எடுத்து பால் பன்னீர் தேனி இளநீ மஞ்சள் நீர் எல்லாம் ஊற்றி அபிஷேகம் பண்ணி அரசனும் வேம்பும் இருக்கிற கோயிலை கொண்டு போய் வச்சுட்டோம்னா அதை குழந்தை இல்லாதவங்க ராகு சேர்க்கிறவங்க எல்லாம் சுத்தி கும்பிடுவாங்க. அப்ப அது யார் உருவாக்கி வச்சாங்களோ அவங்களுக்கு அந்த பலன் போகும்போது இவர்களுடைய வரம் கிடைச்சிரும் அல்லவா? அதான் பாயிண்ட். ரொம்ப சந்தோஷம். உட்காருங்கம்மா. இப்ப புரியுதுங்களா? ஒவ்வொருத்தரையும் ஜோதிட தலையை சரி பண்ண முடியுமா? எனக்கு அள்ளி கொடுக்காட்டி சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம கிட்ட அள்ளி கொடுக்கறதுக்கு அவ்வளவு சொத்து இல்லைனாலும் சொல்லி கொடுக்கறது என்னமா தப்பு? அதனாலதான் வகுப்பே வந்து அம்மாவை எடுக்க சொல்றது, அவங்களுடைய நிறைய செலவுகள் இருக்கிறதுனால நீங்க அதை வச்சு பண்ணுங்கம்மா. ஆனா நான் என்னோட நோக்கம் பணம் காசு வேண்டாம். நான் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பரிகாரம் நடத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் நான் காசு வாங்க மாட்டேன். இப்ப எத்தனை பரிகாரம் ஆயிருக்குங்க? அஞ்சு அஞ்சு கிளாஸ்க்கு ஐயஞ்சு இருபத்தஞ்சு எவ்வளவு வந்துட்டோம்?
இருநூத்தி இருநூத்தி
ரைட். ஆண்ட முன்னேற்ற ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது வர வரைக்கும் மனநோ பண நோக்கம் இல்லாம மனநோக்கம் இருக்கணும்னு சொல்றேன்.
மணி மீன் தேவையில்லை.
வேண்டியது எனக்கு. அப்போ நம்மளோட வாழ்க்கையில இவங்கெல்லாம் என்ன கூகுள் பே அனுப்புறாங்க, நம்ம கூகுள் போவே இருக்கலாம். அதுக்கப்புறம் இங்க இருந்து பறந்து அந்த காலத்துல மணிப்புறா போச்சா இல்லையா? அது மாதிரி எல்லா வீட்டையும் புக்கு பறந்து போகும். அது போனாலே அனாதை குழந்தைகளுக்கு, ஆதரவற்ற பாடிக்கு, இந்த மாதிரி சாப்பாடு உணவுகளுக்கு நம்ம எழுதுற புக்கில் வர்ற காசை வச்சு அவங்களுக்கு அதை பண்ணுவோம். என்னங்கம்மா, மக்களுக்கு கொடுக்குற காசுல பண்ணுவோம், நமக்கு வேண்டாம். நம்மளுக்கு இந்த கலையை கொடுத்ததுக்கு நான் கீழே அடிக்கடி ஏதாவது ஒரு புக் எழுதுனா நான் ஒரு விஷயம் எழுதுவேன். கடவுள் கிட்ட நம்ம ஒரு நல்ல துணிமணி ஒரு ஏதோ பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால எல்லா ஆண்டு முனையத்துல ஏதாவது மூணு நேரம் சாப்பாடு கிடைக்குது, நாலு பேர் நம்மளை கையெடுத்து கும்பிடுறாங்க. காலில் நடந்து போறதுக்கு பதிலா கார்ல போறோம். ஒண்ணுமே கையில காலில் இல்லைங்கிறதுக்காக தங்கத்தை போடுறோம். இந்த ஆண்டவன் கை கால ஊனம் இல்லாம ஆண்டவன் வச்சிருக்கான். இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரே வரியில எழுதுனேன், கடவுள் கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும் இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே உள்ளம். புரிஞ்சுதுங்களா? அப்ப கடவுள் கிட்ட போய் இவ்வளவு ஆண்டவன் கொடுத்திருக்கிறான், இன்னும் உனக்கு மனசு திருப்தி இல்லையான்னு கடவுள் மறைமுகமா கேட்கிறாரு. அப்ப நமக்கு இருப்பதை வைத்து சிறப்புடன் வாழ கத்துக்கலாமே.
கரெக்ட்
எனக்கு ஐயா, ஒரு கா ஒரு ரோட்ல ஒருத்தர் கால் ஊனமா நடந்து போறாரு.
கரெக்ட்.
அவர் ஊனமா நடந்து போறதுக்கு அவரோட கர்மம் என்ன, அது சம்பந்தப்பட்டது பிரச்சனை இல்லை. ஆனா நம்ம கண்ணுக்கு அவர் தெரிஞ்சாரு. அது எதுக்கு தெரிஞ்சாரு தெரியுங்களா? நீங்க பாவம்னு சொல்லாம இருந்தீங்கனாலே புண்ணியம். முதல்ல அவரை பாவம்னு சொல்லாதீங்க. காரணம் என்ன தெரியுங்களா?
அவர் நடந்து போற பாதையில அவர் காலு மொண்டியா நடந்து போனா கடவுள் என்னமோ அவர் செய்த பாவத்துக்கு அவர் தண்டனை கொடுத்துருக்கட்டும். அவர் காலை விட நம்ம கால் நல்லா இருக்குதுல்ல, அதுக்கு ஒரு நன்றி சொல்றீங்க
அதுக்குதான் மெயினா சொல்றேன்.
வருதுங்களா? அப்ப அவங்கவுங்க செய்த ஓர்மனையை அப்படித்தான் நடந்துதான் கடனை கழிக்க முடியும். ஒரு காலத்துல சொன்னாங்க, உன்ற கடன் வந்து நான் கட்டாம நான் போயிட்டேன்னா மாடா உழைச்சி போட நான் உன கடனை கட்டணும் பாங்க அந்த காலத்துல. அப்படித்தான்மா. அப்ப மாடு என்ன பண்ண தெரியுங்களா? இவர் வேணும்னே போய் மாடு கடன் வாங்குறதே ஒரு பிரச்சனை. அந்த மாடு போய் கடன் வாங்கிட்டு வர்றாங்க, அந்த மாடை போய் வாங்கிட்டு வருவாங்க. அது அந்த காலுக்கு உழைக்கும், உழைச்சு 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 ஒரு பாயிண்ட் வச்சுக்கும், இவ்வளவு ரூபாய் உனக்கு கடன் கட்டணும். கரெக்டா அந்த மாடு கடனை கட்டி முடிச்சாச்சுன்னா மாடு செத்து போயிடும். அவங்க சொல்லுவாங்க, வீட்டுல இந்த மகாலட்சுமி போனதுக்கு அப்புறம் எல்லாமே போச்சுப்பா. காரணம் என்னன்னா, முற்பிறவி கடனுக்கு தான் மாடா உழைச்சு இன்னைக்கு பால் கறந்து கடனை கழிக்குதுங்க. நாம் செய்த பாவத்துக்கு அடுத்த மாடா பிறந்தா கூட அவங்க வீட்டுல நம்ம உழைச்சு பால் ஒரு லிட்டர் இவ்வளவு அது இவ்வளவுன்னு கணக்கு போட்டு நாம கொடுத்த கடனை தான் அந்த கடன் அடைஞ்சு எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா மாடுக்கு ஒரு நோய் வரும், அதை காப்பாற்ற முடியாது, கடைசியில மாடு இறந்துரும். இவர் கடன் முடிஞ்சிருச்சுன்னா மாடு இறந்தது அவருக்கு தெரியாது. எப்படி? அப்ப நாம் செய்த பாவத்தை நாம தானே அனுபவிக்கணும், அது செய்யாவே விட்ட வேண்டியதானே. அதுக்காகத்தான் இந்த ஜோதிட கலைக்கெல்லாம் அதிகமா கூலி வாங்காம மக்களுக்கு வந்து கொஞ்சம் இருக்கிற கலையை, உண்மையான கலையை உலகத்துக்கு பிரபஞ்சத்துக்கு கொடுக்குறோம், மக்களுக்கு கொடுக்குறோம். அடுத்த தலைமுறை வரட்டுமே. எனவே அடுத்த தலைமுறைக்கு வரட்டுங்கிறதுக்காகத்தான் ஒரு சங்கல்பம் எடுத்தேன். நீங்க இங்க இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியாதெல்லாம் ஒண்ணு இல்லை, அவங்கவுங்க ஒரு ஊர்ல இருந்து வந்திருப்பீங்க. நீங்க எங்க வேணாலும் ஒரு ஐம்பது பேருக்கு வச்சு ஆதிகால பரிகாரம் ஒரு மீட்டிங் போடுங்க, நான் வந்து உங்களுக்கு இலவசமா நடத்தி கொடுக்குறேன். உங்களுக்கு ஒரு ஐம்பது பரிகாரம் கிடைக்குமா? ஒரு ஐம்பது பரிகாரம் கிடைக்கும், அங்க முன்னூறு ரூபாய் மாறிடும். இப்படியே ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பரிகாரம் வந்தாச்சுன்னா நீங்க எல்லாம் சேர்ந்து நடத்திய ஒரு புக்கு தான் அது. அது பொக்கிஷம். என்னுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு கலையை ஒருத்தர் வந்து அவருக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு ஊட்டி விட்டு போனாரு. இன்னைக்கு அதுவும் இந்த உலகத்துக்கு உதவியா இருக்குதுன்னு சொன்னாலே அதுவே கோடி புண்ணியம். கண்டுக்கலாமா? அதனாலதான் இப்ப ஆதிகால பரிகாரம்ங்கிற விஷயமே நீங்க எடுத்து நல்ல விதமா பண்ணுங்க. இந்த முன்னோர்களுக்கு நீங்க திதி கொடுக்குறீங்கல்ல, எருக்கல இலை இருக்கலாமா, அதுல தயிர் சாதம் வச்சு ஏழு இலையில தயிர் சாதம் வச்சு ரத சப்தமி அன்னைக்கு தை மாசத்துல, என்னங்க தை மாசத்துல ரத சப்தமி அன்னைக்கு கொடுத்தீங்கன்னா கைலாயத்துக்கு போயிட்டு வந்து சமம். உங்களுக்கு புரிஞ்சுதா?
நமக்கு மேல
என்னங்க
அது ஏற்கனவே ரைட்
எருக்கல இலையில நல்லா கேளுங்க சார், ஒரு நிமிஷம்.
ஏழு இலை.
எருக்கல இலையில தயிர் சாதம் வச்சு எச்சி பண்ணாம செய்யணும். நீங்க எச்சி பண்ணி உப்பு பார்க்க கூடாது.